Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் அன்றைக்கி பிக் மேட்ச் இருக்கு இல்லையா, final India versus South Africa. ரெண்டு அன்பீட்டன் டீம் விளையாட போகிறாங்க. அதை பற்றி என்னோடய ப்ரிவியூ, பிச் ரிப்போர்ட்டு, எப்படி பிச் என்ன பிஹேவ் பண்ணும், என்னோட அப்சர்வேஷன் சொல்கிறேன். உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். Opinion differs but it matters, right? பதினேழு வருஷம் ஆச்சு நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சு. ஆமாம், கடைசியாக ஜெயிச்சு டூ தௌசண்ட் செவன் தோனி ஜெயிச்சு கொடுத்தது. And South Africa never reached final. செமிஃபைனலில் தாண்டினதே இல்லை டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில். அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இது ஃபைனல். சம் சிக்னிஃபிகன்ஸ்க்காக சொல்கிறேன். அண்டு இந்த கிரவுண்டில் ஒரு விசேஷம் என்னென்னா, இப்போ விளையாட போகிற கிரவுண்ட் இருக்காங்களே, கென்னிங்டன் ஓவல், இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ண கிரவுண்டு. ஆமாம், கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தொம்போது வருஷமாக இருக்குது இந்த கிரவுண்ட். இந்த கிரவுண்டில் தான் இங்கிலாந்து ஆஸ்திரேலியாட்ட ஜெயிச்சது T twenty World Cup two thousand டெனில். அதாச்சு பதினாலு வருஷம். ஸோ இங்கே ஒரு ஃபைனல் ஏற்கனவே நடந்திருக்கு. And South Africa high on confidence வந்திருக்காங்க. தி த்ராஷ்ட் ஆப்கானிஸ்தான் ஒன் சைடடாக. அவங்களுக்கு தெரியும், ஜெயண்ட் கில்லர் ஆப்கானிஸ்தான் வந்து நியூசிலாந்து அடிச்சதாகட்டும், ஆஸ்திரேலியா அடிச்சதாகட்டும், பங்களாதேஷ் அடிச்சதாகட்டும், அண்ட் மே அவங்கள ஃபிஃப்டி சிக்ஸில் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. பாருங்க, அப்போ எந்த அளவுக்கு அவங்க போலிங் இருக்கணும் சவுத் ஆஃப்ரிக்கான். அண்ட் ஆப்கானிஸ்தான்ட்ட ஒன் சைடாக ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. த்ரூ அவுட் இவங்க ஜெயிச்சது எல்லாமே ஸ்ரீலங்கா கிட்டே ஆகட்டும், நெதர்லாண்ட் ஆகட்டும், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், வெஸ்ட் இண்டீஸ், இங்கிலாந்து, யூஎஸ்ஏ, நேபாள், பெரிய டீம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சது. அண்ட் ரபாடா சில கீ ஸ்டாட்ஸை கொஞ்சம் கடகடன்னு பார்த்துருவோம். ரபாடா வந்து இது வரைக்கும் எட்டு விக்கெட் தான் எடுத்திருக்காரு பன்னெண்டு மேட்ச்சில் இந்தியாவுக்கு எதிராக. ஆமாம், இவ்வளோக்கு ஒரு front line bowler, seven point three one அவரோட எக்கனாமிக் ரேட்டு. ஒரு வாட்டி த்ரீ விக்கெட் ஹால் எடுத்தார் செப்டம்பர் டுவெண்ட்டி நைன்டீனில் பெங்களூரில். அதுவும் அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும். இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் அவங்க வந்து மார்க்கோ ஜான்சன், அவர் ஏழு அடிக்கு மேலே இருக்கார், உங்களுக்கு தெரியும். ரெண்டு விக்கெட் தான் எடுத்திருக்காரு இது வரைக்கும் இந்தியாக்காரு, ரெண்டு மேட்ச் விளையாடிருக்காரு. ஆண்ட்ரூஸ் நோக்கி ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு ஒம்பது மேட்ச்சில். Economy rate of nine one nine nine point one nine. அவர் போட்டு அடி அடிப்பார் ரோஹித் சர்மா. இதெல்லாம் சம் ஆஃப் the stats. அவங்க போலிங் வந்தீங்கன்னா பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட். ஸ்பின்னை பார்த்துருவோம். Spin Keshav Maharaj is a very good bowler, intelligent bowler also, left arm spinner. நம்மளும் மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்கு நம்ம. மகாராஜ் வந்து இது வரைக்கும் பத்து விக்கெட் எடுத்திருக்காரு. Economy rate of eight point five three. அவரோட பெஸ்ட் வந்து three for twenty three October twenty twenty டூவில் எடுத்தது அவர் குவாஹாட்டியில் பைலாட்ரல் சீரீஸில் நினைக்கிறேன். ஷம்ஷி சைனாமேன் குல்தீப் யாதவ் அவர் ஒரு ஏழு விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. Economy rate of eight point forty six. இவங்களோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா மெயினாக டேவிட் மில்லர் தான் ஜாஸ்தி ரன் எடுத்திருக்காரு இந்தியா கிட்ட, நானூற்றி முப்பத்தோரு run, average forty three point one zero, strike rate one fifty nine, ஒரு ஹண்ட்ரட் ரெண்டு fifty. Quinton de Kock so so தான் not huge, முந்நூற்றி பன்னெண்டு ரன் எடுத்திருக்காரு, average forty four, strike rate one forty. இந்தியாவுக்கு எதிராக சொல்கிறேன். கீ ரோல்ஸ் இவங்க ரெண்டு பேருமே லெஃப்டி மெயின் பிளேயர். இவங்க ரெண்டு பேரும் ஸ்கோர் பண்ணி ஆகணும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. ஏன்னா நீங்கள் ரீசா ஹென்ட்ரிக்ஸ் ஆகட்டும், இவங்களெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆடம் மார்க்ரம். ஸோ இந்த Quinton de Kock David left hand மட்டும் இல்லாமல் கவுண்டர் பண்ணுவாங்க. இப்போ நம்மகிட்ட மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்காங்க. குல்தீப் யாதவ் கூட தப்பிச்சிருவார், அவர் சைனா மேனு, அதை ரீட் பண்ணுறது கஷ்டம். ஜடேஜா அக்சர் பட்டேல் விளையாடும் போது இவங்க ரெண்டு பேரோட hitting will be very key. அவங்க வரத்துக்குள்ளே இவங்களை அவுட் பண்ணும் ஓப்பனர்ஸ், அது பும்ரா கையில் தான் இருக்குது you know. And playing eleven இவங்களது சவுத் ஆஃப்ரிக்கா இப்படி தான் இருக்கும், மாற்றவே மாட்டாங்க. Quinton de Kock, Reeza Hendricks, Aiden Markram, Tristan Stubbs, Heinrich Klaasen, David Miller, Marco Jansen, Keshav Maharaj, இந்த எட்டு பேரும் பேட் பண்ணக்கூடியவங்க. Rabada also long handle use பண்ணுவார். ரபாடா, ஆண்ட்ரூஸ் நோக்கெட், ஷம்ஷி, இது அவங்க eleven. Unless there is injury. ஏன்னா ஜெரால்ட் கோஸ்கி அவர்லாம் இருக்கார், அது வரைக்கும் விளையாடல. ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் தான் ஒரு எக்கனாமியா. குவிண்டன் டிகாக் இரநூத்தி நாலு ரன்னு, நூற்றி நாற்பத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில் ரபாடா இந்த வேர்ல்டு கப்பை சொல்கிறேன், ஃபார்மில் இருக்காங்கன்றதுக்கு. அதனால தான் அன்பீட்டனாக இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ரபாடா பன்னெண்டு விக்கெட்டு, எக்கனாமி தான் main five point eighty five. பேட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஹென்ரிச் கிளாசன் இன்னும் எக்ஸலண்ட் அகேன்ஸ்ட் ஸ்பின் bowling. அவரோட ஹிட்டிங் ஜோனே வேறு மாதிரி இருக்கும். கடை கடை ஷாட்டுப்பாங்க, நின்றுக்கிட்டே அவுட் பண்ணுவார் ninety metre ninety five metre என்றால். அண்ட் டிஸ்ட்ரக்டிவ் ஃபினிஷிங் ஃபினிஷர்ஸ் அவர். கிளாசன் ஆகட்டும், டேவிட் மில்லர் ஆகட்டும், ரெண்டு பேரும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ரோஹித்தை கொஞ்சம் உஷாரு. Right, Rohit Sharma battle against Rabada, Nortje, Johnson. ஏன்னா விராட் கோலி is going be surprise factor ஆயிடுச்சு. இதோ அடிப்பார், அதை அடிப்பார், ஆனால் நீ கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுவார். Big match final player, final இது மோஸ்ட் ப்ராப்ளி தான் அவரோட லாஸ்ட் வேர்ல்ட் கப்பாக இருக்கும். மேபி நிறைய அனௌன்ஸ் பண்ணி எதிர்பார்க்கலாம் டோர்னமெண்ட் முடிஞ்சோடனே. And will concentrate on test matches one day. So he has to show grand exit வேணும். Big match, what more you want. அவர் ஒன்றும் ஷார்ட்ஸ் தெரியாதவர் இல்லை, எப்படி விளாடணுன்னு, எந்த போலர் எப்படி விளாடணும்னு தெரியும். நானே இப்போ ஒரு வீடியோ போட்டேன் காத்தால, பார்க்கலன்னா பாருங்கள். ஒரு ஜஸ்வால் விளாடணுமா விராட் கோலி விளாடணுமான்னு உங்களுக்கு ஒரு கருத்துக்களை அதை சொல்லுங்க. ரோஹித் ரோஹித் சர்மா கூட யார் ஓப்பன் பண்ணணும்னு போட்டிருக்கேன். அண்ட் பும்ராவோட main role, key role open புது பால் கொடுத்துருங்க அவர்கிட்ட. You should get Aiden Markram and Quinton de Kock டாப்பில் கொஞ்சம் பேக் ஃபுட்டில் போயிடுவாங்க. ஸ்டப்ஸு, கிளாசன் டிஸ்ட்ரக்டிவ், நான் சொன்ன மாதிரி கேம் சேஞ்சர். அண்ட் அவங்கள ஸ்பின்னர் அவுட் பண்ண ட்ரை பண்ணி தூக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீல்ட் செட்டிங்லாம் பண்ணுவார். கண்டிஷன் வந்து ஃபேவர்ஸ் தி ஃபாஸ்ட் bowling இந்த கிரவுண்டில், கெனிங்டன் ஓவலில். இந்த பிச்சில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ கிட்டத்தட்ட seventy percent of the wicket fast bowler தான் எடுத்திருக்காங்க. அண்ட் பாக்கிலாம் ஸ்பின்னர் தான். எட்டு மேட்ச் நடந்திருக்கு இந்த பிச்சில் மட்டும், இந்த டோர்னமெண்ட்டை மட்டும் சொல்கிறேன், ரொம்ப பின்னாடிலாம் போக வேண்டாம். அஞ்சு வாட்டி சேஸ் பண்ணுற டீம் சேஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வாட்டி captain side going to chase. Average one fifty for eight first inning. Second இன்னிங்ஸில் சேஸ் பண்ணும்போது one thirty four for five தான் ஆவரேஜ். இந்த கிரவுண்டில் தான் Australia two hundred for five அடிச்சது அகேன்ஸ்ட் இங்கிலாந்து இந்த டோர்னமெண்ட்டில். So two hundred also possible. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி pacer seventy percent, economy rate of seven point eight தான் பேசுறது. சூரியகுமார் யாதவ் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஏற்கனவே முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரன் எடுத்து வச்சிருக்காரு. Strike rate one seventy seven point seven seven, average sixty eight point six zero. ஆமாம், நாலு ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட். குல்தீப் யாதவ் எந்த போலர் எந்த பேட்ஸ்மேன் இருந்தாலும் ட்ரபிள் பண்ணக்கூடியவர். இவர் ஒரு வாட்டி அஞ்சு விக்கெட் ஆல் எடுத்தார் குல்தீப் இதே சவுத் ஆஃப்ரிக்கா டீமுக்கு எதிராக. And exceptional T twenty record வேறு இருக்குது குல்தீப் யாதவ்ட்ட. சிக்ஸ்டி நைன் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு இது வரைக்கும் முப்பத்தெட்டு மேட்ச்சில். அண்ட் இந்த வேர்ல்டு கப்லேயே பத்து விக்கெட் எடுத்தார் ஆல்ரெடி. விளாண்டு தினமும் நாலு மேட்ச் தான். Economy rate of five point eighty seven. Right, India batting லைனுக்கு வருவோம். இந்தியா அண்ட் நான் முதல்ல சொன்ன மாதிரி there will not be any change. Rohit Sharma, Virat Kohli, Rishabh Pant, Suryakumar Yadav, Shivam Dube, Hardik Pandya, Jadeja, Axar Patel, Kuldeep Yadav and Bumrah and Arshdeep Singh. Unless there is an injury, there won't be any changes. They won't fix it when it is not broken. And எல்லாருமே விளையாட தெரிஞ்சவங்க தான். You need Kohli's innings, you will perform today. Key ரோல்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்த இந்த வேர்ல்ட் கப்பில் இரநூத்தி நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் ஃபிஃப்டி எயிட், மூணு ஃபிஃப்டி. பும்ரா பதிமூணு விக்கெட் எடுத்தார். இது வரைக்கும் ஏழு மேட்ச் தான். எக்கனாமி ரேட்டாக ஃபோர் பாயிண்ட் ஒன் டூ இந்த வேர்ல்ட் கப்பில். பவர் பிளேயில் ஒரு economy rate three point seven five தான் பும்ரா. அப்போ எந்த அளவுக்கு பயப்படுறாங்க பாருங்கள் பும்ரா போடும்போது. And Hardik Pandya, you know you know ரீஇன்வென்டட் தான் சொல்லணும் அவரோட பேட்டிங்கை. ரேஞ்ச் ஹிட்டிங் ஷாட்டு கூட ரீடிஸ்கவர்ட் சொல்லலாமா? எஸ், ரீ ரீடிஸ்கவர்ட். ஆர்ச்சர் சிக்ஸர் அடிச்சதாகட்டும், எஃபர்ட்லெஸ்ஸாக புல் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா கவரில் அடிக்கிறது, ஸ்ட்ரைக் ரேட்டை ஒன் ஃபிஃப்டி, இருபத்தி ஏழு பால் ஒரு ஃபிஃப்டி அடிச்சார் பங்களாதேஷ்க்கு எதிராக. இதெல்லாம் some of the positive for India. Middle இவரோட role will be very important hitting zone. Shivam Dube கண்டிப்பாக விளையாடுவாங்க. அவர் ஸ்கோர் பண்ணல, ஸ்கோர் பண்ணல, எவ்வளோ தான் பண்ணுவோம்? So one forty one fifty தான் ஸ்கோர் ஹையஸ்டே வருது ஓவரால் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்டில். ஏன்னா அந்த ஸ்கோர் போதும் சிவம் துபே எடுக்கிற score. Our any one given day அவர் நே போன மேட்ச் கூட எட்டா ஏழாம் நம்பர் அமிச்சிங்க, அவர் நம்பரில் வரல. எல்லாரும் அவுட் ஆகும்போது இவர் அவுட் ஆகலாமே, அது நோ ப்ராப்ளம். ரெண்டு மூணு பிளேயர் ஃபெயிலியர், பதினோரு பேரும் ஜெயிச்சாங்கன்னு நான் விளையாடி பர்ஃபார்ம் பண்ணி நான் பார்த்ததில்ல. ஏதாவது நாலஞ்சு பிளேயர் தான் will stand out. இந்த டோர்னமெண்ட்லேயே ஃபுல்லாக பாருங்களேன், இந்தியாவோட ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தான் ஒரு ஆள் ஜெயிச்சு வச்சுருப்பாங்க. ஆஸ்திரேலியாக்கு எதிராக, இங்கிலாந்துக்கு எதிராக இவர் ஸ்கோர் பண்ணார் ரோஹித் சர்மா. பும்ரா மட்டும் தான் த்ரூ அவுட்டு எல்லாரையும் மெஸ்மரைஸ் பண்ணி வச்சிருக்காரு, பயப்பட வச்சிருக்காரு. Because அவரோட angle round round of action வர ஓவர் the விக்கெட்டில் வராரா, அந்த இடம் பால் ஸ்விங் ஆகி உள்ளே வரும்போது திணறாங்க. அவர் yorker will be very perfect. எப்போ யார்கர் போடணும் அது ரொம்ப முக்கியம். எப்போ பார்த்தாலும் யார்கர் போடுற ரெண்டு ஃபுல் டாஸ் போட்டிங்கன்னா தூக்கி வெளில அடிச்சிடுவாங்க மில்லர்லாம். ஸோ அதனால் Jasprit Bumrah is very very key. Attack லேட்டாக கொண்டு வராதிங்க. எடுத்தோன்னே இருபதாவது ஓவர் பற்றி நினைக்கக்கூடாது. பவர் பிளே சாரி டெத் ஓவரில் பத்தொன்பதாவது ஓவரில் எனக்கு ரபா இவர் வேணும் பும்ரான்னு எடுத்தோடனே ரெண்டு ஓவர் கொடுத்து அவுட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். Put them under pressure, back ஃபுட்டில் போயிடுவாங்க. அப்புறமா spinner can come and dominate. Best quality spinner வச்சுருக்கோம் நம்ம. It's not that ordinary spinner இல்லை மற்ற டீமுக்கு மாதிரிலாம். பார்க்கலாம். ரெண்டு அன்பீட்டன் சைடு. உங்களை மாதிரி நானும் ஆவலடாக இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா, எவ்வளோ ஸ்கோரில் ஜெயிப்பான்னு சொல்லுங்கள். யார் மேன் ஆஃப் the மேட்ச்னு ரிவ்யூ வரும்போது அவங்க பேரை கண்டிப்பாக சொல்கிறேன். நாலு செமிஃபைனல் பேரை சொல்லுங்கள் சார், கரெக்டாக சொன்னதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. டோர்னமெண்ட் முன்னாடி கேட்டிருந்தேன் இல்லையா, யாருமே கரெக்டாக சொல்லல. ஏன்னா அதில் ஆப்கானிஸ்தான் வந்தது. Nobody gave any chance to Afghanistan. Rashid கானே கொடுத்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன் செமிஃபைனல் வருவான்னு. Anyway, that is besides the point. It is going to be mouth watering game and hope rain stays away. திருப்பி பயமுத்துறாங்க ரெயின் இருக்கும். இதுக்கு ரிசர்வ் வேறு வேறு இருக்குது நாளைக்கு பார்க்கலாம். அண்ட் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.